Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். எங்கள் கிராமத்துக்கு கடலூர்லேருந்து ஒரு பாப்பா வந்துருந்துச்சு, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக. அதுக்கு சும்மா எப்படி வெறுங்கையோடு அனுப்புறது, பக்கத்தில் ஏதாவது ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போவோம் அப்படின்னு பார்த்தா, இதுவும் கடற்கரை மீன்பிடி துறைமுகமான மூக்கையூருக்கு தான் கூட்டு போகிறது மாதிரி இருந்துச்சு. வேறு வழி இல்லை. மழை வேறு பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. எங்களுக்காவது எங்கள் கிராமத்துலேருந்து கடற்கரை 15 கிலோமீட்டர் தூரம். அந்த பாப்பாவுக்கு வெறும் 5 கிலோமீட்டர் தூரத்துலேயே கடல் தானாம். இதுதான் எங்கள் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மூக்கையூர் மீன்பிடி துறைமுகம். நாங்கள் மீன் வாங்கணும்னா இங்கே தான் வருவோம். இன்றைக்கி கடலுக்கு யாரும் போகவும் இல்லை. அதே நேரத்தில் மத்தியானம் ஆயிடுச்சுங்கிறதுனால இங்கே யாரும் இல்லை. காலையில் இந்த மீன் ஏலம் போடுவாங்க, அது பயங்கரமான கூட்டமாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதனால தான் கடற்கரை பக்கம் போகாமல் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த மழையிலையும் குடையை பிடிச்சிக்கிட்டு இந்த படகு எங்கே போகுதுன்னு தெரியல. சுவராசியம் சற்று குறைவு தான். எங்களை மாதிரியே சில சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து ஏமாந்து போய் நிற்கிறாங்க. சிலர் வண்டிக்குள்ளேயே உட்காந்துருக்காங்க, சிலர் சும்மா அப்படியே லேசாக மூவ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெறிச்சா மட்டும்தான் கடற்கரைக்கு போக முடியும். லேசாக வெறிச்சது மாதிரி தெரியுது. அதனால் நான் பாப்பாக்களை கூட்டிகிட்டு சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு வண்டிக்கிட்ட போகிறேன்.
போமா, எங்கே பார்க்க?
நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டாங்க. பொதுவாகவே அவங்களுக்கு என்னோடய டிரைவிங் மேலே நம்பிக்கை இருக்காது, வரவே மாட்டாங்க. நான் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் மழை வெறிக்கட்டும், அப்புறமா கடற்கரை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடித்தேன். அதை அவங்க அங்கே நின்று ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க வீடியோ. நான் சும்மா செகண்ட் கியரில் தான் போயிட்டுருந்தேன், இந்த ஸ்பீட்லாம் போகலை. இது வந்து சும்மா வீடியோ சுருக்கி காட்டுறதுக்காக கொஞ்சம் வேகமாக எடுத்திருக்காங்க.
கிராமங்களில் கம்மாயில் மீன் பிடிக்கும்போது மிதப்பு கட்டை கட்டியிருப்பாங்கல்ல தூண்டில், அதுபோல் இது கடலில் போடுற மிதப்பு கட்டை போல் இருக்குது. மழையும் விட்டுடுச்சு, லேசாக வெயிலும் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் அந்த மூக்கியூரில் கட்டியிருக்காங்க இல்லையா, இந்த தூண்டில் வளைவுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் நடந்து போயிட்டு வரலாம்னு இவங்க போயிட்டுருக்காங்க. இந்த மூக்கையூர் பக்கத்தில் கடலுக்குள்ளே சில தீவுகள் இருக்குது. அதில் நல்ல தண்ணி தீவு, உப்பு தண்ணி தீவுன்னெலாம் சொல்கிறாங்க. எனக்கு போக ஆர்வமாக இருக்குது, ஆனால் வாய்ப்பு தான் கிடைக்க மாட்டேங்குது. இந்த சீசனில் இந்த இடத்துல இறங்கி குளிக்கவெல்லாம் கூடாது. யாரோ ரெண்டு வெளியூர் சுற்றுலா பயணிகள் விவரம் தெரியாமல் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. டவுன் பகுதியிலேருந்து வெளியூர்லேருந்து நம்ம கிராமத்துக்கு ஏதாவது விசேஷத்துக்காக வரக்கூடிய குழந்தைகளை இப்படி அவுட்டிங் கூட்டிகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா அவங்களுக்கும் போர் அடிக்கும் தானே. வேறு எதுவும் பிக்னிக் ஸ்பாட்டும் இருக்காது. எங்கள் பகுதியில் வந்து கடற்கரை தான் பக்கத்தில் இருக்கும். அந்த பொண்ணும் கடற்கரை பக்கத்தில் உள்ள பொண்ணுங்கிறதுனால அதுக்கு ஒன்றும் அது சிறப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அது எங்களோட சேர்ந்து கொஞ்சம் நேரம் வெளியில் சுற்றிட்டு தெரிஞ்சதை சந்தோஷமாக நினச்சிருக்கும்னு நம்பலாம். சில பையன்மார் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே சரி என்னென்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பும்போது ஒரு இந்த தூண்டி முள்ளா அல்லது இந்த முள்ளான்னு தெரியல, அது என் காலில் குத்திருச்சு. அதை எடுத்து போடுறதுக்குள்ளே நல்லாவே குத்தி விட்டுருச்சு, வலிச்சிருச்சு. அதை பிடுங்கி அந்த பக்கம் போட்டுட்டு சரி அது உள்ளே போவோம் அப்படின்னு கிளம்புறேன். நீங்களும் கடற்கரை போனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் ஏற்படுது.
ஏன்டா இங்கே நிற்கிற பாப்பா?
எனக்கு ஒரு ஆர்வம், இந்த பையன்மாரு எத்தனை மீன் பிடிச்சிருக்காங்க, என்ன மீன் பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கலான்னு.
இங்கிட்டு வாங்க.
படகு கிட்ட போவோமா அல்லது அந்த பையன் பாலத்தில் உட்காந்துருக்காங்களே அவங்கள்ட்ட போவோமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பாலத்துக்கே போவோம், எதுக்கு பேண்ட்டு ஷர்ட்லாம் நனைச்சிக்கிட்டுன்னு அங்கே கிளம்பிட்டேன்.
பார்க்கவே இல்லை மாமா.
ஏற்கனவே கொஞ்சம் பிடிச்சி வச்சுருந்தாங்க. நான் போனப்போ ஒரு பையனுக்கு தூண்டியில் ஒரு மீன் மாட்டுச்சு. அதை நான் தான் எடுத்தேன். அங்கேருந்து பாப்பாவை ஜூம் பண்ண சொன்னேன். அது பண்ணுச்சா என்னன்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த காட்டுறேன் பாருங்கள்.
தெரியுதுப்பா. ஆ.
தூண்டியில் பிடிபட்டது வெலை மீன். பெரிய லான்ச்சஸ்லாம் வேறு பக்கம் நிற்கிது. இது வந்து சின்ன சின்ன படகுகள் நிற்கிற இடம். அவ்வளோ சுத்தம் இல்லாமல் தான் இருக்குது இந்த இடம்.
சங்கை பார்த்த உடனே அது எப்படி ஊதுறது அப்படிங்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கள் பாப்பா சங்கு எப்படி ஊதுறது அப்படின்னு டெமோ பண்ணி காட்டுது. நான் போய் ஒரு சங்கை எடுத்துகிட்டு வந்தேன். அது எப்படி ஊதி காட்டுதுன்னு பார்ப்போம்னு.
இது வந்து ஊதுற சங்கு இல்லை, ஆனால் நீ ஊதுற மாதிரி ஆக்ஷன்.
நான் எடுத்துகிட்டு வந்த சங்கில் துவாரம் இல்லை, அதனால் துவாரத்துக்காக அடித்து பார்த்தேன். ஆனால் அது ஒன்றும் துவாரம் போட முடியலை. அதுக்கப்புறம் தான் பாப்பா சொல்லிச்சு, இது இப்படி கிடையாது, அவங்க அதை கட் பண்ணி துவாரம் ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
புல்லாங்குழல் கம்பு
அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை, ஏதோ சும்மா டைம் பாஸ் பண்ண மாதிரி அதை அங்கிட்டு தூக்கி போட்டு வந்துட்டோம். அப்போ தான் இந்த எரிஞ்ச படகை பார்த்தோம். இது என்னன்னு கேட்டேன் அங்கே ஒருத்தர்கிட்ட. அவர் கடலில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது எப்படியோ தீ பிடிச்சிருச்சு, அது எரிஞ்சதுனால அதை எழுதி கொண்டு இங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன காரணம்னு தெரியல. படகு ஒன்று கட்டிக்கிட்டு இருந்தாங்க புதுசாக. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு வேளை அந்த ஒரு படகு எரிஞ்சு கிடந்துச்சுல, அதுக்கு பதிலாக கட்டிக்கிட்டு இருக்காங்களா இல்லை இது வேறையா என்னன்னு தெரியல. உள்ளுக்குள்ளே அந்த ஒரு ரூம் மாதிரிலாம் செட் பண்ணுறாங்க அவருக்கு. அதுக்கு ஒரு பள்ளமாக ஒரு பகுதி வச்சுருப்பாங்களாம், அதுக்குள்ளே தான் மீன் பிடிச்சி உள்ளுக்குள்ளே அடைச்சி வைப்பாங்கன்னு அங்கே ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தார். அங்கேருந்து புறப்பட்டு மூக்கையூர் ஊருக்குள்ளே போயிட்டு வருவோம்னு கிளம்புனோம். இந்த பாருங்க, ரைட் சைடு போனோம்னா சாயல்குடி போயிடும், லெஃப்ட் சைடு போனோம்னா மூக்கையூர் ஊருக்குள்ளே போவோம்.
வேணாம் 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 வேணாம். இந்த இதெல்லாம் பாரு, தெரியுதா?
மீன்பிடி துறைமுகத்திலேருந்து ஊருக்குள்ளே போவோம்னு வந்தோம்.
இதெல்லாம் எப்படி வாழ்ந்தவங்களோ, யாருமே இல்லை, தெரியுதாடா?
இங்கே பாருங்க, இதுதான் யார் வாழ்ந்த வீடோ, அப்படியே பழசாக போட்டுட்டு போயிட்டாங்க. இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலை. அந்த தூரத்தில் தெரியுது பாருங்க, அதுதான் வெள்ளைக்காரர்கள் கட்டிய ஒரு பழைய சர்ச்சு. இப்போ அந்த சர்ச்சு வந்து பயன்பாட்டில் இல்லை, அதாவது க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அபாண்டன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.
உள்ளேலாம் போக விட மாட்டாங்க, சும்மா வெளியே இருந்து எடுத்துக்கலாம்.
ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் ஒரு பிராந்தியத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு சர்ச்சு எங்கன்னா அதுக்கு பேர் பங்குன்னு சொல்கிறாங்க. இந்த சர்ச்சு சிவகங்கை மறை மாவட்டத்தில் உள்ள மிகவும் பழமையான மூக்கையூர் பங்கு.
உள்ள தொடவே விட மாட்டேன். புல்லு போட்டு வந்து முதல்ல வந்து வெளியே இருந்து எடுக்கணும், நான் எப்பயும் நிப்பாட்டிக்க.
இந்த சர்ச்சு நம்ம ஊர் கட்டடக்கலையில் வராது, வெளிநாட்டு கட்டடக்கலையில் தான் கட்டியிருக்காங்க. டேமேஜ் ஆன உடனே இதை புதுப்பிச்சு தாங்கன்னு இந்த ஊர் மக்கள் கோரிக்கை வச்சாங்களாம். ஆனால் சிவகங்கை மறை மாவட்டத்திலேருந்து ஏதோ சொல்லி இல்லை வேண்டாம், புதுசாக வேணால் கட்டிக்குங்க, இதை கைவிட்டது கைவிட்டதான்னு சொல்லிட்டாங்களாம். ஆனாலும் இது ஒரு பங்காவே இன்னும் தொடருதுன்னு சொன்னாங்க.
உள்ளேயெல்லாம் போய் பார்க்க முடியாது, பூட்டி கிடக்கு. அதனால் வெளியிலேருந்தே பார்த்துட்டு வந்துட்டாங்க. அங்கே ஏதோ ஒரு கீரையை கண்டுபிடிச்சி அதை ஷீலா எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டினாங்க. அது என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, என்னென்னு எனக்கு தெரியலை. சரி செய்ய முடியலையா அல்லது வேணும்னு போட்டாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் எத்தனையோ சாமியார்கள் இங்கே இருந்திருப்பாங்க, எத்தனையோ பக்தர்கள் இதில் வேண்டியிருப்பாங்க. ஆனால் இன்னும் நினைவு சின்னங்களாக எச்சமாக மட்டும் அது நின்றுக்கிட்டு இருக்கு. அதை சரி செய்ய முடியாதுன்னு நினச்ச அந்த ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து இப்படி புதிய ஒரு கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க. பக்கத்துலேயே தான், அதாவது அந்த பழைய கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே அந்த புதிய கோயிலை கட்டி வச்சுருக்காங்க. அது இங்கே உள்ள கட்டிடக்கலையில் கட்டியிருக்காங்க. அங்கேருந்து புறப்பட்டு சாயல்குடி நோக்கி வரும்போது வழியில் அங்காள பரமேஸ்வரின்னு ஒரு ப்ரைவேட் கோயில் இருக்கிறதா சொன்னாங்க. அது என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஒரு சிங்கிள் ரோடு தான் போகுது, ஆனால் வழியெங்கும் நல்ல மரங்களோட அழகாக இருக்குது. வாங்க போய் பார்ப்போம் கோயில் எப்படி இருக்குன்னு. ஒரு 3 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் உள்ளே போகணும். போகிற வழியிலேயே அந்த கோபுரம் நமக்கு தெரிஞ்சிருது. அந்த கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். கோயில் முன்னாடி ஒரு வீச்சர் வாழை நட்டு வச்சுருக்காங்க. இது கருப்புசாமி தானே வைப்பாங்க. பாப்பாக்கா 2 பேரும் கோயிலுக்கு உள்ளே போயிட்டுருக்காங்க. அங்கே ஏதோ வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்க விட மாட்டாங்களேன்னு தயங்கி நின்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒருத்தர் வந்து சும்மா எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. தனியார் கோயிலுங்கிறதுனால விட்டாங்க போல இருக்குது. அங்கிருந்த கோவில் ஊழியர் அந்த கோயில் பற்றிய விவரங்களை சொல்லிகிட்டு இருந்தார். கர்ப்பகிரகம் புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தற்காலிகமாக அந்த சிலையை கொண்டு வந்து இந்த பக்கம் வச்சுருக்கிறதா சொன்னார். தனியார் கோயில் ஒரு விசிட் பண்ணியாச்சு. அதனால் போய் பாப்பாட்ட உண்டியல் போட்டு வாடான்னு கொடுத்து அனுப்பி விட்டேன். அங்கேருந்து புறப்பட்டு மூக்கையூர் பாலம்னு சொல்கிற அந்த பாலத்து மேலே வந்துக்கிட்டு இருக்கோம்.
உப்பளம் பூரா மூடிட்டாங்க வேறு.
இந்த பாலத்துக்கு அடியில் வர்ற ஆறுங்கிறது இந்த பக்கம், அதாவது மூக்கையூருக்கு மேற்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய மழை நீரெல்லாம் இது வழியே வந்து இந்த கடலில் வந்து சேருது.
மழை பெஞ்சா பூரா ஒன்றுமெல்லாம் போயிரும்ல தம்பி கடல்ல.
இதே இது வடக்கு பகுதி கிழக்கு பகுதியிலேருந்து ஒரு அந்த அதாவது முதுகுளத்தூர், கடலாடி, ஏர்வாடி இந்த பக்கம் இருந்து வர்ற நீரும் இந்த சைடு கூடி வரும்.
இறங்க அங்கே வழி இருக்கு, தேவையில்லை.
இங்கே உப்பளங்கள்லாம் இருக்குது.
போகலாம் போகலாம் போகலாம்.
ஆனால் இவங்க வந்து கடல் நீரில் உப்பு தயாரிக்கிறது இல்லை, கிரவுண்டு வாட்டரில் தான் தயார் பண்ணுறாங்க.
அங்கேருந்து புறப்பட்டு இந்த சாயல்குடி அருப்புக்கோட்டை ரோட்டில் வந்துகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், இந்த மாதிரி ஒரு முழு வானவில் பார்க்குற ஒரு அதிர்ஷ்டம் எங்களுக்கு இருந்தது. நிறைய பேர் சாலை ஓரங்களில் வண்டியை நிப்பாட்டி இதில் செல்ஃபி எடுக்கிறவங்களும் புகைப்படம் எடுக்கிறவங்களும் வீடியோ ஷூட் பண்ணுறவங்களுமா இருந்தாங்க. நாங்களும் ஆர்வமாக அதை வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். இதை நம்ம சரவணன் ராமர் வில்லு விடுறதா சொன்னேன். ராமர் வில்லு விடுறதுன்னு ஏன்டா சொல்கிறாங்கன்னு கேட்டால் தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். சேனல் நண்பர்கள் யாராவது அதுக்கு விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். வெளியூர்லேருந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக விருந்தாளிக வந்தாங்கன்னா அவங்கள வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு சோறு போட்டு அனுப்பாமல் பக்கத்தில் இப்படி பிக்னிக் ஸ்பாட் எதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.